அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து விஜயகுமார். திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன். 10 வருஷமாக நாங்கள் செங்கல் சூளை போட்டுட்ருக்கோம். அதுக்கு குவாலிட்டியான தார்பாய் வந்து இது வரைக்கும் நாங்கள் வாங்கினதில்லை. அதில் அர்ஜுன் தார்ப்பாலின் வந்து பெஸ்ட்டாக இருந்தது. அதனால் அவரை தேடி வந்து இங்கே இன்றைக்கி வாங்கிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அசோலா பெட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து 1 ஹவருக்குள்ளேயே எல்லாம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வாங்கிக்கின்னு காரில் கிளம்புறோம் நாங்கள். இது வந்து கடை இல்லை, ஃபேக்ட்ரி. எல்லாமே நம்ம கண் முன்னாடியே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் பொருள் நல்லா தரமாக இருக்குது, நம்பி வாங்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. மற்ற இடத்துல கம்பேர் பண்ண சொல்ல இங்கே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நேரடியாக இறக்குமதி பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறதால ரேட்டும் ரொம்ப குறைவாக இருக்குது, பொருளும் ரொம்ப தரமாக இருக்குது. அதனால் நம்பி வாங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் தார்பாயில் வந்து பார்த்திங்கன்னா கயிறு அட்டாச் பண்ணி வந்து தராங்க. அதனால் வந்து நம்ம தார்பாய் போட சொல்ல நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டக்குன்னு போடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு பெனிஃபிட் அது. அதுக்கப்புறம் ரிங்கு வச்சு தராங்க, அதுவும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு ரொம்ப நன்றி.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun, oh, oh. Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்ப்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun Tarpaulin, Arjun, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.